ஏ கே அஜித் அவருக்கு வந்து அவருடைய ரேசிங் கம்பெனியான ajithkumar racing அப்படிங்கிறதுக்கு இந்தியாவோட ஒரு முன்னணி நிறுவனமான ரிலையன்ஸ் அப்படிங்கிறது இன்னொரு ஸ்பான்சர்ஷிப் கொடுக்குறேன் அப்படின்னு முன் வந்திருக்காங்க அப்படின்னு தான் சொல்ல முடியும். இது வந்து Ajith Kumar-க்கு கிடைச்ச ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றி, இல்லைன்னா ஒரு கூடுதல் ஒரு பலம் அப்படின்னு சொல்லலாம். ஏற்கனவே நடந்த ஏகப்பட்ட யூரோப்பியன் சாம்பியன்ஷிப்லலாம் தமிழ்நாடு அரசு வந்து Ajith Kumar-க்கு ஸ்பான்சர்ஷிப் பண்ணியிருக்காங்க. அதை கூட ரீசெண்டாக வந்து ajithkumar வந்து ஒரு ஃபோன் கால்லே பகிர்ந்துகிட்டு இருந்தார். அதாவது கவர்மெண்ட் வந்து எங்களுக்கு ஸ்பான்சர்ஷிப் பண்ணணும் அப்படின்னு நாங்கள் கேட்கல, ஏன்னா அது வந்து ஒரு அன்ஹெல்த்தியாக இருக்கும். ஏன்னா தமிழ்நாடு அரசு இல்லை மற்ற அரசுகளுக்கும் ஏகப்பட்ட அவங்களோட நாட்டில் செய்ய வேண்டிய முக்கியமான கடமைகள்லாம் இருக்கும். அதனால அந்த முக்கியமான கடமைகளோ இல்லை அடிப்படை தேவைகளோ அந்த அடிப்படை வசதிகள் கட்டமைப்பெல்லாம் செய்யறதுக்கு அந்த பணம் வந்து பயன்படும். அதுக்கு பதிலாக நாங்கள் ஒரு ரேசிங் கம்பெனிக்காக அந்த ஸ்பான்சர்ஷிப் அப்படின்னு கேட்கறதுக்கு எங்களுக்கே வந்து அது ஒரு அன்ஹெல்த்தியாக தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி ரீசெண்டாக ajithkumar சொல்லியிருந்தாரு. இப்போ அந்த நிலைமையில போயிட்டு இருந்த அவருக்கு வேற யாராவது ஸ்பான்சர்ஷிப் பண்ணுவாங்களா அப்படின்னு ஒரு சின்ன கேள்வி இருந்திருந்தது. அந்த கேள்விக்கு தான் இப்போ வந்து ரிலையன்ஸ் வந்து ஒரு பதில் சொல்லியிருக்காங்க. அதாவது இந்தியாவிலேயே ஒரு முன்னணி நிறுவனமா இருக்கிற மேட் இன் இந்தியா அப்படிங்கிறத ஒரு காம் கான்ட்ரிபியூட் பண்ற ajithkumar racing அப்படின்ற நிறுவனத்துக்கு வந்து நாங்க ஸ்பான்சர்ஷிப் பண்றோம் அப்படின்னு ரிலையன்ஸ் வந்து ரொம்ப பெருமையா அறிவிச்சிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அந்த ajithkumar ரேசிங்க்கு எனர்ஜி பார்ட்னராக கேம்பா அப்படிங்கிற அவங்களோட நிறுவனமே இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து Ajith Kumar-ஓட ரசிகர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு உற்சாகமா தான் இருக்கு. ஏன்னா ajithkumar அப்படிங்கிற ஒரு பிராண்டு நம்ம தமிழ்நாட்டுல தெரியும், ஒரு one of the top hero. அவருக்கு ஏகப்பட்ட மாசு இருக்கு. எங்க போனாலும் அவரோட ஃபேன்ஸ் வந்து சுத்தி நின்னுக்கிறாங்க. ஏதாவது ஒரு ரேசிங்ல நடந்தது அப்படின்னா நம்ம ரீசெண்டா பார்த்தோம், தேர்ட் பிளேஸ் வந்து ajithkumar ஒரு ரேசிங்ல வந்திருந்தாரு. அதுல ஃபர்ஸ்ட் பிளேஸ் செகண்ட் பிளேஸை விட அந்த மூன்றாவதா யார் வந்திருக்காங்க அப்படிங்கிறத பாக்குறது தான் அந்த அதிகமான கூட்டம் அப்படிங்கிறது இருந்தது. இன்னும் சொல்ல போனா அந்த ஃபர்ஸ்ட் பிளேஸ் வந்து வெற்றி பெற்று வந்து வெளியே இறங்கினாரு. செகண்ட் பிளேஸ் வந்த ஒருத்தர் கூட வெற்றி பெற்று அப்படியே கீழே இறங்கினாரு. ஆனா எல்லா மைக்ஸும் எல்லா கேமராஸும் எங்க போச்சு அப்படின்னு பார்த்தோம்னா டைரக்டா மூன்றாவது இடம் பிடிச்ச ajithkumar அவர்கள்ட்ட தான் போச்சு. அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஃபேன் பேஸும் ஒரு மிகப்பெரிய ஒரு மொமெண்டம் ஒரு எதிர்பார்ப்பை கொண்ட ஒரு ஆள் தான் Ajithkumar-ஆ இருந்திருக்காரு. இப்போ வந்து அவர் தன்னோட கெரியர் சினிமா விட்டுட்டு அவரோட இன்ட்ரெஸ்டா ஒரு பேஷனா இருக்கக்கூடிய ரேசிங்க்கு போய் அங்க அவர் அதிகமா சாதிச்சுட்டு வர்றாரு அப்படிங்கிறது எல்லாருக்கும் ஒரு பெருமை தரும் விஷயமா தான் இருந்துட்டு வருது. தமிழ்நாடு இளைஞர்கள் மட்டும் இல்லாம அவரை ஃபாலோ பண்ற மற்ற நாட்டு இளைஞர்களோ இல்ல மற்ற ஸ்டேட்ல இருக்கிற இளைஞர்களோ எல்லாருக்குமே உங்க பேஷனை நல்லா ஃபாலோ பண்ணுங்க, உங்க குடும்பத்தை நல்லா பாத்துக்கங்க அப்படிங்கிறதான் தொடர்ந்து சொல்லிட்டு வர்றாரு. அவர் அதுக்கேற்ற மாதிரி தான் வாழ்ந்துகிட்டும் இருக்காரு அப்படிங்கிறத நம்ம சொல்லி ஆகணும். அதே மாதிரிதான் இப்போ வந்து அவருக்கு ஒரு ஒரு கூடுதலான ஒரு பலம், அதாவது ஒரு இந்தியாவோட ஒரு முன்னணி நிறுவனமா இருக்கிற ரிலையன்ஸ் அப்படிங்கிற கம்பெனி வந்து அவருக்கு ஸ்பான்சர்ஷிப் பண்றாங்க அப்படின்னும் போது இன்டர்நேஷனல் கம்பெனிஸ்க்கோ இல்லை ஒரு பெரிய இடத்துக்கு போகும்போது அவருக்கு ஒரு கூடுதல் பலமா இருக்கும், ஒரு பல செலவுகள்லாம் இருக்கும். அதே நேரத்துல ajithkumar ரேசிங்கை நம்ம ஸ்பான்சர் பண்ணதன் மூலியமாக ரிலையன்ஸுக்கு ஒரு நல்ல பேர் இருக்கும் அப்படிங்கிற போது இது வந்து ஒரு மியூச்சுவல் பெனிஃபிட்ஸ், ஒரு வின் வின் சுச்சுவேஷனை தான் இது கொடுக்கும் அப்படின்னு தான் சொல்லிட்டு வராங்க. தொடர்ந்து அந்த ரிலையன்ஸ் ட்வீட்ல என்ன போட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, இந்திய மேட் இன் இந்தியா வந்து நாங்கள் ரொம்ப ப்ரொமோட் பண்றோம். அதே நேரத்தில் இளைஞர்கிட்ட ஒரு விட்டு கொடுக்காத ஒரு முயற்சி இருக்கும்போது அதை நம்ம கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணி ஆகணும். அதே மாதிரி தான் ajithkumar ரேசிங்கும் இருக்கு, அதுக்கு நம்ம கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரியிலேருந்து. இப்போ இந்த பக்கம் பார்த்துக்கிட்டோம்னா ஒரு ஒரு வெற்றி நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம்.
இது ஒரு முதல் வெற்றி அப்படின்னும் போது அவரை ஃபாலோ பண்ணிட்டு வேற யாரா வரும்போது அதே அளவுக்கு ஒரு மரியாதையும் ஒரு பலமும் ஒரு ஒரு பின்னாடி நிற்கிற ஒரு தன்னம்பிக்கையும் கூட எல்லாருக்குமே கிடைக்கும் அப்படின்னு ஒரு மிகப்பெரிய ஒரு மோட்டிவேஷனை தான் இந்த ajithkumar racing அப்படிங்கிறது பண்ணிட்டு இருக்கு அப்படிங்கிறதுல எந்தவித டவுட்டும் இருக்காது. இந்த ajithkumar racingக்கு ரிலையன்ஸ் வந்து ஸ்பான்சர்ஷிப் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது எல்லாருக்கும் ஒரு நல்ல விஷயமா தான் படுது. இந்த நியூஸை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இது வந்து மற்ற ஸ்போர்ட்ஸ்க்கு எந்த அளவுக்கு ஒரு மோட்டிவேஷனை கொடுக்கும், இல்லை மற்ற ஸ்போர்ட்ஸ்க்கு இதே அளவுக்கு அந்த ஸ்பான்சர்ஷிப் அப்படிங்கிறத கொடுக்கணுமா, இல்லை அஜித்துக்கு இந்த அளவுக்கு கொடுக்கறதன் மூலமாக ரிலையன்ஸ் இந்த அளவுக்கு அந்த பேரை எப்படி யூஸ் பண்ணிக்கிறாங்க, அஜித் குமாரோட ஃபேன்ஸ் இந்த நியூஸ்லால எந்த அளவுக்கு உற்சாகமா இருப்பாங்க அப்படின்னு நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க.